இது வந்து ரொம்ப ஒரு சின்ன வீடியோவாக தான் வரப்போகுது. என்னென்னா, நண்பர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க என்னென்னா, எந்த drip irrigation, அதாவது பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பைப் வந்து ரொம்ப சூப்பரான கம்பெனி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் பர்சனலாக பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஸ்டாக் சம்திங் ஏதோ ஒன்று, எப்போனா ஒரு ஏழு எட்டு வருஷம் ஒரு பத்து வருஷத்துக்கு பக்கமாக இருக்கும் யூஸ் பண்ணதில். அதில் வந்து ஒரு ஏழு வருஷம் வந்து அந்த கம்பெனி பைப் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. உருண்டை வடிவிலான பைப்பு, சப்பை பைப்பு கிடையாது, உருண்டையாக இருக்கும் அந்த பைப், சொட்டு நீர் பைப்பு. அந்த பைப்பு யூஸ் பண்ணால் ரிசல்ட் சூப்பராகவே இருந்துச்சு, நல்லா தாங்குச்சு, கடைசி வரைக்குமே நல்லா தாங்குச்சு. என்னன்னா இப்போ வந்து இந்த கம்பெனி தான் பெஸ்ட்டு, இதுதான் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா இப்போ மறுபடியும் நாங்கள் சொன்னோம் அதே கம்பெனியில் போடுங்கன்னு, அதே கம்பெனின்னு சொல்லி போட்டாங்க. பட் என்னென்னா இப்போ வந்து சீக்கிரமாக சொட்டு நீர் பைப்பெல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடுது. ஒன்றும் இல்லை, ஒரு பயிர் தான் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு பயிர் பண்ண இடத்துலேயே அந்த பைப்பெல்லாம் கிழிஞ்சு போச்சு. நிறையா ஓட்டையில் தண்ணி வர மாட்டேங்குது, அடைப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது, ஒரு சில ஓட்டையில் பிழிச்சிக்கிட்டு அடிக்குது தண்ணி. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து நானுமே ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் நிறையா சொட்டு நீர் விவசாயிகள் இதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இதுக்கு நடுவில் எலி கடிக்கிறது அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதே அந்த ப்ளூ ஸ்டாக் சம்திங் அதை நான் பயன்படுத்தும் போது எலிகள் கடிக்க முயற்சினாலும் மேலே தான் குறிச்சிருக்குமே தவிர ஓட்ட போடுற அளவுக்கு எலியால் கடிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. அதுவும் இப்போ ரெண்டாவது ரவுண்ட் ட்ரிப் வந்து போட்டு அதற்கப்புறம் தான் எனக்கே அது தெரிஞ்சிச்சு, ஓகே நாம் இந்த தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. ஸோ இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சப்பை பைப்பில் போட்டிருக்கோம். அது வந்து எலி அக்குன்னு கடிச்சு அப்படியே போட்டு போயிட்டே இருக்குது, நேராக ஒன்றும் பேசுறதுக்கே இல்லை. ஸோ அந்த லட்சணத்தில் தான் இருக்குது இப்போ ட்ரிப்பு. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இந்த ஒரு இஷ்யூவால் தான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் அந்த சொட்டு நீர் நமக்கு வாங்கி கொடுக்குற அவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு துரோகம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சூப்பராக இருக்குன்னு போட்டு போகிறாங்க. ஒரு பயிர் நம்மளால் எடுத்துருந்த முடியுது, அடுத்த பயிரில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வேலையை காமிக்கிறது, டப்புன்னு அடைச்சிக்கிறது, ஓட்டை சரியாக போகாது, இது மாதிரி பிரச்சனைகள் காமிக்க ஆரம்பிச்சிது. ஓட்டை இதெல்லாம் கூட ஓகே, ஆனால் பைப்பு கிழிஞ்சிக்கிட்டு போகிறது, டேமேஜ் ஆகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அப்போ நான் அதை பயன்படுத்திட்டு இப்போ இதை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, நம்ம எப்படி ட்ரிப்பை வந்து சூஸ் பண்ணுறது, ட்ரிப் பைப்பை சூஸ் பண்ணுறது அப்படின்னா நான் சொன்னதே தான். தயவு செஞ்சு சப்பையாக இருக்கிற பைப்பை ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. ரெக்கமெண்ட் மீன்ஸ் நீங்கள் ப்ரிஃபர் ஆகிக்காதீங்க. ஏன்னா சப்பையாக இருக்கிற பைப்பில் சீக்கிரம் டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டு. குண்டாக உருண்டையாக ரவுண்டாக இருக்க பைப்பை நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இழுக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு இடத்துல இழுத்து போடுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும்னா டப்புன்னு அது ரொட்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அதை சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த பைப்பு கிளியறது, எலி கடிக்கிறதுல வந்து இதை சேவ் பண்ணுறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வால் திக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. பைப்புடைய வால் திக்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பைப்புக்குள்ளே அந்த கேப்புக்கும் அந்த பைப் மேலே இருக்கு இல்லையா, கருப்பு அவுட்ரு பைப் இருக்கு இல்லையா, அதோட திக்னஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணுறது.
ஓகே, சின்ன டிஸ்டர்பன்ஸ். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நமக்கு ஒரு கொட்டேஷன் கொடுப்பாங்களா, அந்த கொட்டேஷனில் ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த டயாமீட்டர், பைப்போட டயாமீட்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு இதில் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு எம்எம்ல இருக்குது, பதினாறு எம்எம்ல இருக்குது, இருபது எம்எம்ல இருக்குது. ஓகேங்களா? பதினாறு எம்எம்லேயே ரெண்டு இருக்குது. இன்சைட் டயாமீட்டர் அப்படிம்பாங்க, பைப்போட உள்ளளவு அந்த கேப் இருக்கு இல்லையா, அதோட டயாமீட்டர் வந்து பத்து புள்ளி அஞ்சு எம்எம்ல இருக்குது, பதினாலு புள்ளி ரெண்டு எம்எம்ல இருக்குது, பதிமூணு புள்ளி எட்டு எம்எம், பதினெட்டு எம்எம்ல வந்து டயாமீட்டர் இருக்குது. இதில் இந்த இதை மீதி இருக்கிறது என்னடா அப்படின்னா திக்னஸ் அப்படிம்பாங்க, வால் திக்னஸ். அந்த பைப்போட திக்னஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து வால் திக்னஸ்ம்பாங்க. அதை தான் நம்ம வந்து பார்த்து வாங்கணும். அதுலேயே வந்து கிளாஸ் ஒன் இருக்குது, கிளாஸ் டூ இருக்குது, கிளாஸ் த்ரீ இருக்குது, கிளாஸ் ஃபோர்னு சொல்லி நாலு இருக்குது கிளாஸஸ். அதில் உதாரணத்துக்கு இப்போ டுவெல் எம்எம்ல நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், டுவெல் எம்எம்ல இன்சைட் டயாமீட்டர் வந்து பத்து புள்ளி அஞ்சு வந்துடுது. ஓகேங்களா? அந்த கேப் தண்ணி போகிற ஃப்ளோ வந்து பத்து புள்ளி அஞ்சு டயாமீட்டர் வந்துடுது. அந்த வால் திக்னஸ் அப்படிங்கிறது ஜீரோ புள்ளி நாலு மில்லிமீட்டர் அப்படின்லையும் இருக்குது. அது வந்து கிளாஸ் ஒன்று. ஜீரோ புள்ளி ஆறு அதுலேயும் இருக்குது, ஜீரோ புள்ளி எட்டுலேயும் இருக்குது, ஒன்று புள்ளி ஒன்று அப்படிங்கிறதுலையும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வால் திக்னஸ், இந்த பைப்போட மொத்த தன்மை. ஓகேங்களா? ஸோ இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா பதினாறுலேயே கொடுத்துட்றாங்க. பதினாறுலேயே ரெண்டு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, வால் திக்னஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குது, ஜீரோ பாயிண்ட் செவனில் இருக்குது, ஜீரோ பாயிண்ட் நைன். இந்த ரெண்டு எம்எம் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேயே கொடுத்துட்றாங்க. நாமளும் வாங்கி யூஸ் பண்ணிடுறோம். ஒரு சிலருக்கு அது வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸாக போயிடுது, நிறையா பேருக்கு அது வந்து அடி வாங்கிடுது. ஸோ என்னோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, நம்ம பதினாறு எம்எம்ல நம்ம யூஸ் பண்ணாலுமே வால் திக்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீயாவது மினிமம் இருக்கணும். One point three to one point ஃபைவாவது wall thickness இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா பைப் கொஞ்சம் தாங்கும். இல்லைனா பைப் எல்லாமே சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். இஷ்யூஸ் நமக்கு தான், அவங்க போட்டு போயிடுவாங்க, பட் இஷ்யூஸ் என்னமோ நமக்கு தான். ஸோ அடுத்த தடவை நீங்கள் வந்து சொட்டு நீர் பைப்பு சூஸ் பண்ணும்போது அவங்கள்ட்ட சொல்லிவிடுங்க, எனக்கு வந்து வால் திக்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப மொத்தமாக வேணும். அதாவது பைப்பு மொத்தம் அப்படிங்கிறத விட வால் திக்னஸ் வந்து ரொம்ப மொத்தம் அப்படிங்கிறது. நம்ம பொதுவாக கேட்குறத பைப் மொத்தமான பைப்பாக கொடுப்பாம்பா, அவங்களும் ஊம்பாய்ங்க. பட் நம்ம கொண்டாந்து போடும் போது தான் போட்டு தண்ணியை எடுத்து விட்டு ஒரு பயிர் எடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் அந்த பைப்போட லட்சணம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வந்து சொட்டு நீர் பைப்பு இறக்கும் போதே சொல்லிடுங்க, தம்பி மொத்தமாக இருந்தால் தான் பைப்பு இறக்கணும், மெலுசாக வள வளன்னு இருந்துச்சுன்னா பைப்பை இறக்காத, நமக்கு அது செட் ஆகாது, நீ ஆர்டர் போடும் போதே அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஆர்டர் போட்டுக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கும் பிரச்சனை கிடையாது. இல்லைப்பா இதெல்லாம் தப்பு, வேற ஒரு மெத்தட் இருக்குது, இந்த கம்பெனி பைப் வந்து சூப்பராக இருக்குது, இதை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, பார்ப்போம் அந்த பைப்பு எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நீங்கள் பயன்படுத்துகிற பைப்பு என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போடுங்க, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறையா சொட்டு நீர் பயிர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தெரியும். நன்றி.